ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
சரி, ஹிந்து தர்மத்துக்கு விரோதமாக கிட்டத்தட்ட 120 ஆண்டுகளுக்கு மேலா தமிழ்நாட்டில் அரசியலே அதன் அடிப்படையில் தான் நடந்து கொண்டிருக்கு. நீதி கட்சி ஆட்சி காலத்திலிருந்து ஆங்கிலேயனுடைய கைக்கூலிகள், அதுக்கு பிறகு இந்த திராவிட கழகம் வந்தது எல்லாமே வெள்ளையனின் கைக்கூலிகள். ஆகவே அவர்கள் இந்து மதத்தை எதிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த நீதி கட்சி, திராவிட கழகம் இதெல்லாமே கிறிஸ்தவ மிஷினரிகளுடைய தூண்டுதலின் பெயரில் மதம் மாற்றத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட அமைப்புகள். ஏனென்று சொன்னால் கிராமங்கள்ல போய் கிறிஸ்தவ மிஷினரிகள் இந்துக்களை மதம் மாற்ற வேண்டும் என்று கேட்டால் அப்ப என்ன சொல்றாங்க அங்க இருக்கிற இந்துக்கள், நாங்க சாமியை கேட்டு சொல்றோம். அங்க என்ன சாமின்னா என்ன, ஊர்ல இருக்கிற அர்ச்சகர், புரோகிதர், இவங்களை கேட்டு சொல்றோம். அப்பதான் இந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் முடிவு பண்றாங்க, நாம பிராமணர்களுடைய நன்மதிப்பை நற்பெயரை டார்னிஷ் பண்ணாம இங்க கிறிஸ்தவ மதத்தை பரப்ப முடியாது. அதனால கிறிஸ்தவ மிஷினரிகளால் எம்ப்ளாய் பண்ணப்பட்டவங்க தான் இந்த பிராமண எதிர்ப்பு குழுக்கள். ஆகவே அவர்கள் பிராமணர்களுடைய பெயரை கெடுப்பதற்கு முனைந்ததே தங்களுடைய மதமாற்றத்தை ஊக்கப்படுத்த வேண்டும், அதிகரிக்க வேண்டும்ங்கிறதுக்காக. நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதனுடைய ரிசல்ட்டு சென்னை ராஜதானியின் பகுதிகளாக இருந்த இடங்கள், இப்ப இருக்கிற தமிழ்நாடு, இப்ப இருக்கிற ஆந்திர பிரதேஷ் சீமாந்திரா பகுதி, கேரளாவில் பாலக்காடுல இருந்து மலப்புரம், காசர்கோடு வரை இந்த பகுதி பூரா கிறிஸ்தவ மதமாற்றம் மிக அதிகமாக ஏற்பட்டுள்ளது. இன்னைக்கு தமிழகத்திலே கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் எண்ணிக்கை ஒரு ஃப்ரைட்டனிங் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் அன்று துவங்கிய ஹிந்து விரோத போக்கு. இப்ப அதுக்கு ஏஜெண்டுகளாக இப்ப செயல்பட்டு கொண்டிருப்பவர் திருமாவளவன் மற்றும் அவரோடு சேர்ந்திருக்கிற திராவிட கழக கூட்டாளிகள் சுபவீரபாண்டியன், இவங்க எல்லாரும் இன்னமும் பிராமண எதிர்ப்பு என்பதை ஹிந்து மதத்தை இந்துக்களை மதம் மாற்றுவதற்காக இவர்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா திமுக தலைமையிலான அரசு வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. 2026 நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது பற்றி உங்களுக்கு?
கனவு காணும் உரிமை எல்லாருக்கும் இருக்கு, அது ஸ்டாலினுக்கும் இருக்கு. என்ன நீங்க இப்போ சொல்றேன்னா 2026 அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக சட்டமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அதாவது என்னன்னு 24 எம்எல்ஏ இல்லைன்னா ஒரு கட்சி அந்த கட்சியின் குழு அப்படிதான் சொல்லுவாங்க, சட்டமன்ற கட்சின்னு சொல்ல மாட்டாங்க. ஆகவே நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக கூட வர முடியாது. It is my challenge.